மகா பயங்கரமாக ஃபீல் பண்ணி கோயிலாண்ட அழுதுட்டு இருக்காங்க. தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. பார்த்துட்டு கிட்ட வந்து கூப்பிடுறாங்க. என்னாச்சு மகா, எதுக்காக நீ கோயிலுக்கு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு மகா சொல்கிறாங்க, எனக்கு எங்கே போகிறதுன்னு தெரியல, அதனால தான் நான் கோயிலுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு பயங்கரமாக அழறாங்க. ஏமா நீ இப்படி அழற, சொல்லு, நடந்த எல்லாத்தையும் சொல்லு, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. எனக்கு அந்த வீட்டில் யாருமே இல்லை பாட்டி, என் மேலே உண்மையான பாசம் காட்ட யாருமே இல்லை, அப்புறம் நான் ஏன் அங்கே இருக்கணும், அதனால தான் நான் இங்கே வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க மகா. நீ சொல்கிறது புரிகிற மாதிரி சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. உடனே அந்த சீட்டை கொடுக்குறாங்க. அதை வாங்கி படிக்கிறாரு. நான் வந்து தாத்தாக்காக மட்டும்தான் உன் மேலே உண்மையான அன்பு வச்சுருக்கேன், மற்றபடி உன் மேலே எனக்கு பாசம்லாம் எதுவுமே கிடையாது, நான் எல்லாமே நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு படிக்கிறாரு. தாத்தா படிச்சுட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. அவரோட ஆசையை சாமிக்கிட்ட எழுதி போட்ட சீட்டு இது தாத்தா, எப்போ நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்கிறாங்க. அவன் எழுதியிருக்கிறது என்னவோ எனக்கு ரொம்ப கஷ்டமாதாம்மா இருக்குது. அவன் உண்மையான பாசத்தோடு தான் உன் கூட பழகுறான்னு நான் நினச்சேன், கடைசியில் அவன் இப்படி பண்ணுவான்னு எனக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. பாட்டியும் அந்த சீட்டை வாங்கி படிக்கிறாங்க. அவங்களும் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பாரு மகா, புருஷனோட அன்பு கிடைக்கலன்னா அதுக்காக வீட்டை விட்டு வந்துடணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோ, புருஷனோட அன்பு கிடைக்காம எவ்வளோ பேர் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்காங்க. அப்படி அன்பு வேணும்னா எல்லாமே குடும்பமாக இருக்காது, எல்லாம் பிரிஞ்சு தான் இருக்கும். உன் மேலே உன் புருஷன் அன்பு வைக்கலைன்னா அன்பு இருக்கும், அதை நீ தான் வெளியே கொண்டு வரணும். அதை விட்டுட்டு அவங்க என் மேலே அன்பு வைக்கலன்னு நீ வீட்டை விட்டு வரக்கூடாது, அந்த வீட்டில் இருந்தே போராடணும், புரியுதா? அதுதான் உனக்கு நல்ல பழக்கம். இல்லை பாட்டி, நான் அப்படி ஒரு சூழ்நிலை நான் வளரவே இல்லை, என் வீட்டில் இருக்கவங்கெல்லாம் உண்மையான அன்போட பாசத்தோடு தான் என்னை வளர்த்தாங்க, அதனால தான் எனக்கு எல்லாமே இது புதுசாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்கிறாங்க. நான் ஏதோ பிடிக்காத ஏதோ ஒரு கல்யாணம் பண்ணேன், அதுக்காக அவரோட அன்புக்காக நான் டெய்லி ஏங்கிக்கிட்டே இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்கிறாங்க. அப்படி கிடையாது, சூர்யா ரொம்ப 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 நல்லவன் தான், அவனை ரொம்ப பாசத்தோட நல்லவனா நேர்மையாக தான் நாங்கள் வளர்த்துருக்கோம் அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. அவன் நல்லவனாக இருக்கிறதுனால தான் உன்னை அடிக்கும் போது அடிக்காதீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட சொன்னான். அது மட்டும் இல்லை, உன் உனக்கு ஒரு பிரச்சனைன்னும் போது உன் பின்னாடியே இருந்து எல்லாமே பண்ணான். அவன் ரொம்ப ரொம்ப நல்லவன், நீ புரிஞ்சுக்கோ, எல்லாமே மாறும், நீ அங்கேயே இருந்து தான் எல்லாமே பண்ணணும். வீட்டை விட்டு வெளியே போயிட்டா எல்லாமே நடந்துருமா? உன் வீட்டுக்கு போனால் அதுவும் கஷ்டம். இதுக்கு முன்னாடி நீ மட்டும்தான் போராடிக்கிட்டு இருந்த, இப்போ உன் பின்னாடி தாத்தா பாட்டி நாங்களும் இருக்கோம், எல்லாமே நல்லபடியாக நடக்கும், புரியுதா அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோ, எப்பவுமே பௌர்ணமி இருக்காது, மா அமாவாசையும் வரும் பௌர்ணமியும் வரும், மாறி மாறி வரும். இதுதான் வாழ்க்கை. வாழ்க்கையில் நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். எந்த பிரச்சனை வந்தாலும் உன்னோட குறிக்கோள் அவரோட அன்பு பெறணும், அதை மட்டும் நீ நோக்கி போ, நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே அட்வைஸ் பண்ணுறாங்க. அதுக்குள்ளே சூர்யா தேடிட்டே இருக்காரு. காரை பார்க்குறாரு, இது நம்ம வீட்டு காராச்சே அப்படின்னு நிறுத்திட்டு அப்படியே கோயிலுக்குள்ளே உள்ளே வராரு. அதுக்குள்ளே தாத்தா பாட்டி எல்லா அட்வைஸும் பண்ணுறாங்க. கண்டிப்பாக நீ வீட்டுக்கு வரணும் மகா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டி கூப்பிடுறாங்க.
அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்குள்ள சூர்யா வந்துடுறாரு. சூர்யா கிட்ட வந்தோடனே பயங்கர கோவமா திட்டுறாரு. எதுக்காக இங்க வந்த, நீ எதுக்காக கோயில்ல வந்து இருந்த அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க வராரு. அடிக்க வரணும்னு அப்படின்னு நிறுத்திட்டாரு. ஏன்டா அடிக்க வந்தல அடி, உன் பொண்டாட்டி தானே, உரிமையோட அடி, என் பேரை சொல்லியும் ஒரு அடி அடி, எதுக்காக வந்த அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. இல்லை பாட்டி, படது தப்பு தானே, எதுக்காக கோயிலில் வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அது எதுக்காகனா உன்னோட அன்பு கிடைச்சா ஒரு நாள் ஃபுல்லாக நைட்டில் இருக்கன்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு இருக்கா, அதனால தான் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. தாத்தா நீங்கள் சொல்கிறதெல்லாம் நம்புற மாதிரி இல்லை, கண்டிப்பாக வேற ஏதோ காரணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சொல்கிறாரு. இல்லைப்பா அந்த காரணம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்கிறாங்க. ஏய் எதுக்கு வரமாட்டேன்னு சொல்கிற, நைட்டு ஃபுல்லாக வீட்டில் யாரும் தூங்காமல் ஃபுல்லாக தேடிட்டுருக்கோம், நாங்கள் படுற கஷ்டம் உனக்கு என்ன சாதாரணமாக இருக்கா, நீ கூலாக வந்து கோயிலில் உட்காந்துட்ருக்க, உங்கள் அம்மா உங்கள் அப்பா ரெண்டு பேரும் வந்து எங்கள் வீட்டில் எப்படி கத்துனாங்க தெரியுமா, நாங்கள் தான் காரணம் நீ தொலைஞ்சதுக்கு, உங்கள் மேலெல்லாம் நான் கேஸ் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போகிறேன்னு போகிறாங்க. எதுக்கு எங்களெல்லாம் இவ்வளோ அசிங்கப்படுத்திட்டு அவமானப்படுத்திட்டு இருக்க நீ, நீ பண்ணது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சொல்கிறாரு. இப்போ வீட்டுக்கு வரப்போறியா இல்லையா அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைங்க நான் வேண்டிக்கிட்டு தான் கோயிலில் இருந்தேன், நீங்கள் உண்மையான அன்பு தானே என் மேலே காமிச்சிங்க. ஆ ஆமாம் நான் உண்மையான அன்பு தான் காமிச்சேன். என்ன சூர்யா உண்மையாக தானே காமிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம் நான் நான் காட்டின அன்பு எல்லாமே உண்மைதான் அப்படின்னு சூர்யா சொல்கிறாரு. சரி வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மகாவை கூப்பிடுறாரு. வரமாட்டேன்னு சொன்னே அப்படியே கையை பிடிச்சி இழுத்துட்டு போறாரு. என்னங்க இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்கிறாங்க. அப்படியே கையை பிடிச்சி இழுத்துட்டு போறாரு. அப்போ தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. அவனுக்கு உண்மையான அன்பு இருக்குது, இங்கே பாருங்க, அவன் மகாவை பார்த்தோன்னே அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது, அவனோட காதல் கண்ணில் தெரிஞ்சுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அவன் மகாவை காதலிக்க ஆரம்பித்து ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் அவன் ஒரு கொஞ்சம் கோவத்தை நடுவில் வச்சுருக்கான். அந்த கோவத்தை எடுத்துட்டான்னா அவன் சேர்ந்து வாழ்வான், எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. கண்டிப்பாக நம்ம சூர்யா ரொம்ப நல்ல சூர்யா. என்ன ஒன்று தப்பு சரி நம்ம சொல்லி கொடுத்து வளர்த்ததுனால அவனால் தப்பை மன்னிக்க முடியல, அதனால தான் இப்படி இருக்கான். ரெண்டு பேரும் நல்லா சேர்ந்து வாழணும், அதுக்கு நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அது எல்லாமே நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே சூர்யா மகாவை பார்த்து பேசிகிட்டு இருக்காங்க. சூர்யாவை கட்டாயப்படுத்தி அப்படியே மகாவை கூட்டிகிட்டு காரில் போகிறாரு வீட்டுக்கு.